ஆதி பெரியவங்களோட ஹெல்ப்போட விக்ரமை வெளியே கூட்டிட்டு வந்துட்டான். ஜெயிலிருந்து வெளியே வந்த விக்ரம் இதுக்கு முன்னாடி ஆதிக்கிட்ட தான் தம்பிக்கிட்ட இவ்வளோ அசிங்கமாக நடந்துக்கிட்டோமேன்னு நினச்சி ரொம்ப அவனே வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு தலை குனிஞ்சு நின்னான்.
ஆதி, நீ எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கு உனக்கு நான் எத்தனை வாட்டி நன்றி சொன்னாலும் அது பத்தாதுடா. இங்கே பாருண்ணே, அம்மா வருத்தப்பட்டு கூடாதுன்னு தான் உன்னை நான் வெளியே கூட்டு வந்தேன். நான் உன்னை வெளியே கொண்டு வந்து வச்சு நீ பண்ண தப்புக்கு நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு மட்டும் தப்பாக நினச்சிடாத. நான் எப்பவுமே நேர்மைக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன். உன்னை ஜெயிலில் போட்டது மட்டும் இல்லைண்ணே, வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து ரெய்டு வந்து பணம், நகை, வீடு எல்லாத்தையும் சீஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ உனக்குன்னு எதுவுமே இல்லை. என்னடா சொல்ற? நடந்ததை சொல்கிறேன். இனிமேலாச்சு ஒழுங்கா இருக்க பாரு. இதுக்கு மேலேயும் போய் நான் லஞ்ச பணத்தை தான் வாங்குவேன், அதில் வச்சு தான் நான் பெரிய ஆள் ஆவேன்னு தப்பான கணக்கு போடாது. தப்பு பண்ணா எப்பவுமே பண்ண தப்புக்கு அதை அனுபவிச்சே ஆகணும். இதுக்கு மேலேயாச்சு ஒழுங்கா நேர்மையா என்ன மாதிரி இருக்க பாரு. போ, உனக்காக அண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரிடா தம்பி, நான் வரேன். கிளம்பு.
இன்கம் டேக்ஸ்லேருந்து விக்ரமோட வீடு, நகை, பணம் எல்லாத்தையும் ஜப்தி பண்ணதால் அவங்க அவங்க ஃப்ரெண்டு ஹெல்ப்போட அவங்க வீட்டை ஒரு சின்ன வீட்டில் குடுத்தனத்துக்கு இருந்தாங்க. உதய்க்கும் விக்ரம்க்கும் ரெண்டு பேருக்கும் வேலை இல்லாததால் அவங்க ரெண்டு பேராலையும் குடும்பத்தை நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உதயும் விக்ரமும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது ஹெல்ப்புக்குன்னு போய் நின்னா, நாங்கள் ஹெல்ப் கேட்டப்ப நீங்கள் எந்த எனக்கு என்ன ஹெல்ப்பாக பண்ண அப்படின்னு எல்லாரும் மூஞ்சல் அடித்த மாதிரி அவங்கள கேட்க ஆரம்பித்தாங்க. எப்பவுமே ரொம்ப காஸ்ட்லியான பட்டு புடவை கட்டுற ராகினியும் மாலினியும் இப்போ ரொம்ப கம்மி ரேட்டில் விற்கிற காட்டன் புடவையே கட்டினாங்க. எப்போ பார்த்தாலும் போட்டி போட்டுக்கிட்டு கழுத்து நிறைய நகை போட்டவங்க இப்போ வெறும் மஞ்சள் கயிறாலேயே நின்னாங்க.
ஏங்க, எப்படி இருந்த என்ன எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். என்னாலலாம் இந்த காட்டன் புடவை, அதுவும் இவ்வளோ சீப்பான காட்டன் புடவைலாம் கட்டவே முடியாது. எப்போ பார்த்தாலும் கழுத்து நிறைய நகை போட்டிருப்பேன். எந்த நாளைக்கு எந்த சாரி கட்டணும் அதுக்கேற்ற மாதிரி நகை போட்டவன் இப்போ வெறும் மஞ்சள் கயிறை கட்டிட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான், நீங்க மட்டும்தான்.
போதும், வாய மூடு மாலினி. இதுக்கெல்லாம் காரணம் கூட நீ தான். எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு கேட்டா நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் எல்லாரும் ஏமாத்தி பணத்தை சம்பாதிச்சேன். இப்ப எல்லாரும் நம்மள ஏமாத்தி நம்ம கையில இருந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம நேரம்.
நான் ஒரு புடவை கட்டினேன்னா திரும்பவும் அந்த புடவை கட்டுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஏன்னா என்கிட்ட அவ்வளவு புடவை இருந்தது. ஆனா இப்போ இந்த அசிங்கமான சீப்பான இந்த புடவையை கட்டிட்டு என்னால வெளியே போகவும் முடியல, என்னால தலை கட்டவும் முடியல. உங்களை எங்க அம்மா கட்டி வச்சதுக்கு காரணமே நீங்க பார்த்த வேலை தான். நீங்க கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்கன்னா எங்க அம்மா உங்களுக்கு என்ன கட்டி வச்சாங்க. இப்ப அந்த வேலை கூட இல்லாம நிக்கிறீங்க. இப்ப நான் என்ன பண்றது?
என்ன பண்றதா? எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு கேட்டா நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தானே லஞ்சம் வாங்கினேன். லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டு இப்படி நிக்கிறேன்.
இப்படின்னு இந்த வீட்லேயும் அந்த வீட்லேயும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.